வணக்கம். பாவேந்தர். இவரது இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். தந்தையின் பெயர் கனகசபை, தாயின் பெயர் இலக்குமி அம்மாள். இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றோராம் ஆண்டு சித்திரை மாதம் இருபத்தொன்பதாம் நாள் புதுச்சேரியில் பிறந்தார். கவிச்சிறப்பு காரணமாக பாவேந்தர் என்று அழைக்கப்பட்டார். தமிழில் ஈடுபாடு மிக்க பாரதியாரின் பாடல்களில் விருப்பு கொண்டமையினால் Bharathithasan என்றும் புரட்சி கவி என்றும் அழைக்கப்பட்டார். இன்னும் கவிதை வரலாற்றில் திருப்புமுனை கவிஞராகவும் தமிழ் மறுமலர்ச்சி பாவலராகவும் விளங்கினார். எனவே கனக சுப்புரத்தினம் அவர்கள் பாவேந்தர், Bharathithasan, புரட்சி கவி, திருப்புமுனை கவிஞர், தமிழ் மறுமலர்ச்சி பாவலர் என பல பெயர்களால் அழைக்கப்பட்டிருந்தார். இவரது கவிதைகளில் மிகச் சிறந்தது தமிழுக்கு அமுதென்று பெயர் என்ற பாடலாகும். இவரது படைப்புகள் காவியம், நாடகம், கவிதை, இசைப்பாடல், கட்டுரைகள், துணுக்குகள் என்பனவாகும். இவரது கவிதைகள் தமிழ் மொழி, தமிழ் உணர்வு, வீரம், குமுகம், இயற்கை என்பவற்றை உணர்வோடு வெளிப்படுத்துகின்றன. இவர் தமிழை சுவைத்து அழகாக கோர்த்து தந்துள்ளார். எம்முடைய தமிழ்மொழி இனிமையானது, எமக்கு இன்பம் தருவதற்கு கிடைத்த நல்ல அமுது, பழத்தை பிழிந்து எடுத்த சாறு, எமது வாழ்க்கையானது உயர்ந்திட எமக்கு கிடைத்த வரம், தனித்தனி சுவையுடைய சொற்களை தமிழில் தவிர வேறு எந்த மொழியிலும் நாம் கண்டதில்லை. தமிழர் யாவருக்கும் தமிழில் மிகுதியான அன்பு உண்டு. அவர் தனது பாடலில் இனிமையான பொருட்கள் பொருட்கள் ஆறினை குறிப்பிடுகின்றார். இருந்தும் தமிழே தனது உயிர் என்று கூறுகின்றார். கனியிடை ஏறிய சுவையும் கனிந்த பழத்தின் சுளையும் முற்றல் களையிடை ஏறிய சாறும் முற்றிய கரும்பின் சாறும் பனிமலர் ஏறிய தேனும் பனியில் நனைந்த மலரின் தேனும் காய்ச்சிய பாகிடை ஏறிய சுவையும் காய்ச்சிய இனிப்பான பாகின் சுவையும் நனி பசு பொழியும் பாலும் மிகுதியாக கொடுக்கும் ஆவின் பாலும் தென்னை நல்கிய குளிர் இளநீரும் தென்னை அளித்த குளிரான இளநீரும் இனியன என்பேன் எனினும் இனி இனிமையானவை என்பேன் எனினும் தமிழை என் உயிர் என்பேன் காண்டீர். தமிழே எனது உயிர் என்பேன். இப்படியாக தமிழை சுவைத்து அழகாக கோர்த்து தந்துள்ளார். நன்றி. இப்பதிவினை பார்த்தவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கொமெண்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.